மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி கேது தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஜூலை 27, 2017 நவம்பர் 29, 2017 வரைக்கும் இந்த காலத்தில் உத்தியோக மாற்றங்கள் உறுதியாகலாம். உடன் பணிபுரிகிறவங்களால சிக்கல்கள் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை, திசா புத்தி பலமிழந்தவங்களுக்கு ஏற்படும். இளைய சகோதரத்துடன் ஏற்பட்ட பிணக்குகள் மாறி இணக்கங்கள் அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும் நேரம் அப்படிங்கிறதுனால யாரையும் பகச்சிக்க வேண்டாம். சந்திரன் சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது நவம்பர் 30, 2017 ஆகஸ்ட் 7, 2018 வரைக்கும் இந்த காலத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவுக்கு வரும். கொடுக்கல் வாங்கல்கள்ல ஆதாயம் கிடைக்கும். தாய்வழி உறவினர்கள் மூலம் காரிய வெற்றி ஏற்படும். கடல் வணிகத்தால் லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு அழைப்புகளை ஏற்று உத்தியோகம் செய்யறோம் நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல காலமா அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. மனமாற்றங்கள் ஏற்பட்டு உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருவாங்க. சூரிய சாரத்துல கேது சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஆகஸ்ட் 8, 2018 பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலத்துல சகோதர ஒற்றுமை பலப்படும். அரசியல்வாதிகளால் நன்மை கிடைக்கும். ஒரு உயர் பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சங்கடங்களும் சச்சரவுகளும் வந்து சேரலாம். பதவியிலிருந்து விலகும் சூழ்நிலையும் உண்டு. வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். சூரிய வழிபாடும் கேது வழிபாடும் முறைப்படி செய்வது நல்லது. சித்திரகுப்தன் வழிபாடும் சிறப்பான பலன் தரும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.